இந்த வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறேங்க. அது என்னன்னா, இன்னைக்கு இந்த உலகத்தில் ஒரு லட்சம் விமானங்கள் பறக்குதுன்னா அதில் ஒரே ஒரு விமானம் மட்டும்தாங்க விபத்துக்குள்ளாகும். அந்த அளவு விமானத்துறைன்றது ஒரு பாதுகாப்பான துறைங்க. இருந்தாலும் சில விமான விபத்துக்கள் அதில் இறந்தவங்களோட குடும்பங்கள் மத்தியில் ஒரு தீராத வடுவா அமைஞ்சிருதுங்க. அப்படிதாங்க இந்த விபத்தும்.
This is Stapleton Airport Information Mike. Wind at three two zero degrees at six zero zero zero. I L S approach runway two six left.
இந்த உலகத்துல மனிதர்களால் வாழவே முடியாத ஒரு இடம்னா அது அண்டார்டிகா தாங்க. எதனாலனா அங்க சராசரியான வெப்பநிலையே மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ். இந்த அண்டார்டிகால ஒரு விமான விபத்து நடந்திருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுவும் சாதாரண விபத்து இல்லைங்க. இந்த விபத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் வரைக்கும் இறந்துருக்கிறாங்க. இந்த விபத்துனால அன்னைக்கு இருந்த நியூசிலாந்து அரசாங்கமே கவிழக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. இத்தனைக்கும் இந்த விபத்துக்கான காரணம் அந்த விமானத்தை ஓட்டின பைலட்டோ அல்லது இயந்திர கோளாறோ கிடையாதுங்க. ஒரு சாதாரண பேப்பர் தாங்க. அந்த பேப்பர்ல இருந்த ஒரு தவறான தகவல்னால தான் இப்பேற்பட்ட விபத்து நடந்திருக்கு. அப்படி அந்த பேப்பர்ல என்ன இருந்துச்சு, இந்த விபத்துக்கு அப்புறம் நியூசிலாந்து விமானத்துறையில என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தாங்கன்றதை இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பூமியுடைய தென் துருவம் தாங்க அண்டார்டிகா. அண்டார்டிகான்னு சொன்ன உடனே நம்ம மனசுல முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா அங்க உள்ள பென்குயின், ரெண்டாவதா அங்க உள்ள கடுமையான குளிர். அதாவது சராசரியா மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் இருக்குங்க. இந்த குளிருக்கு உங்க உடம்பு மட்டும் நடுங்காது, உங்க உடம்புக்குள்ளார உள்ள எலும்பும் சேர்ந்து நடுங்கும். இதனாலேயே அங்க மக்கள் யாருமே வாழ்றதில்ல. சில நாடுகளை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் அங்க இருக்கிறாங்க. இந்த அண்டார்டிகால ஏர்போர்ட்டோ ரன்வேயோ துறைமுகமோ எதுவுமே கிடையாதுங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெள்ளை கலர்ல நிலப்பரப்பு மட்டும்தான் இருக்கும். இவ்வளோ அமானுஷ்யங்கள் நிறைந்த இந்த அண்டார்டிகாவை சுத்தி பார்க்கறதுக்காக ஏர் நியூசிலாந்துக்கு சொந்தமான ஒரு விமானம் நவம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது அன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி ஏழு பயணிகள், இருபது பணியாளர்கள்னு மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேரோட அண்டார்டிகாவை சுத்தி பார்க்கறதுக்காக கிளம்புதுங்க. இப்பெல்லாம் ஒரு விமானம் பறக்கணும்னா ஜிபிஎஸோட உதவியோடய பறந்துருங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு விமானம் ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த இடத்துக்கான ரூட் மேப்பை அந்த விமான நிறுவனத்துக்கு சொந்தமான நேவிகேஷன் டிபார்ட்மெண்ட் தாங்க ரெடி பண்ணி தருவாங்க. அந்த ரூட் மேப்ல என்ன இருக்கும்னா அந்த விமானம் எவ்வளோ உயரத்தில் பறக்கணும், எந்த திசையில பறக்கணும், என்ன வேகத்தில் போகணுன்ற டீட்டெயிலாம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ரூட் மேப்பை அன்னைக்கு அண்டார்டிகா போக இருந்த விமானத்துக்கும் கொடுத்துருந்தாங்க. இந்த விமானமானது நியூசிலாந்தில் உள்ள ஆக்லாந்து விமான நிலையத்திலிருந்து காலையில எட்டு மணிக்கு நியூசிலாந்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தெற்கே உள்ள அண்டார்டிகாவை நோக்கி புறப்படுதுங்க. இந்த விமானத்துல மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க. இந்த விமானத்தை ஓட்டுற கேப்டனோட பேரு தாமஸ் ஜேம்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் பேரு கிரெகரி மார்க். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஏழாயிரம் அவர் விமானங்களை பறந்த அனுபவம் இருக்குங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் அண்டார்டிகாவுக்கு போறது இதுதான் முதல் முறை. அதனால அண்டார்டிகாவை பார்க்குற ஆர்வத்துல தாங்க இவங்களும் புறப்படுறாங்க.
புறப்பட்ட இந்த விமானம் ரூட் மேப்ல கொடுத்திருக்கிறபடி ஆரம்பத்துல முப்பதாயிரம் அடி உயரத்துல பறந்துட்டு அண்டார்டிகாவை நெருங்கின உடனேயே மூவாயிரம் அடி உயரத்துக்கு தாழ்வா பறந்து அண்டார்டிகாவுடைய கடற்கரையெல்லாம் சுத்தி காட்டிட்டு மறுபடியும் நியூசிலாந்து வர்றது தாங்க இந்த விமானத்துடைய ரூட்டு. நேரம் மதியம் பன்னெண்டே கால் மணி. விமானம் அண்டார்டிகாவை நெருங்கிடுச்சு. பைலட்டும் விமானத்தை மூவாயிரம் அடி உயரத்துக்கு தாழ்வா கொண்டு வந்து அண்டார்டிகாவுடைய கடற்கரையெல்லாம் சுத்தி காட்டுறாருங்க. இவர் இந்த கடற்கரையை சுத்தி காட்டுறதோட நிறுத்திட்டு நியூசிலாந்துக்கு போயிருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுங்க. ஆனா விதி அங்கதான் குறுக்கிடுது. இந்த ரெண்டு பைலட்டுக்கும் அண்டார்டிகா இதுதான் முதல் முறைன்றதுனால கொஞ்சம் ஆர்வ மிகுதியில அண்டார்டிகாவுக்கு உள்ள போய் கொஞ்சம் சுத்தி காட்டுவோம்னு சொல்லி போறாருங்க. இந்த இடத்துல தாங்க சீன்ல ஒரு ட்விஸ்டே ஏற்படுது. அது என்னன்னா, கடற்கரையை ஒட்டி சரிசமமான நிலப்பரப்பு மேல பறக்கும்போது அவ்வளவா மேகமூட்டம் இருக்காதுங்க. இதுவே அந்த கடற்கரையை ஒட்டி ஏதாவது உயரமான மலை இருந்துச்சுன்னா அந்த மலையை சுத்தி கடுமையான மேகமூட்டம் இருக்கும். அப்படி ஒரு மேகமூட்டத்துக்கு மத்தியில தாங்க இந்த விமானம் மாட்டிக்குது. எதனாலனா இந்த விமானத்தோடைய ஒரிஜினலான ரூட்டை பார்த்தீங்கன்னா அண்டார்டிகால உள்ள மெக்முர்டோ சவுண்டுன்னு ஒரு சரிசமமான நிலப்பரப்பு மேல தாங்க பறக்கணும். ஆனா தவறுதலா அந்த இடத்துல இருந்து முந்நூறு கிலோமீட்டருக்கு கிழக்கே உள்ள மவுண்ட் எரிபஸ்ன்னு பன்னெண்டாயிரம் அடி உயரமுடைய ஒரு எரிமலையை நோக்கி மூவாயிரம் அடி உயரத்துல வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தவறு எங்க நடந்திருக்குன்னா அன்னைக்கு இவங்க கிட்ட கொடுத்த ரூட் மேப்ல தாங்க நடந்திருக்கு. அதாவது இவங்க ஒரிஜினலா பறக்க வேண்டிய மெக்முர்டோ சவுண்டுன்ற இடத்துக்கு பதிலாக அந்த ரூட் மேப்ல முந்நூறு கிலோமீட்டருக்கு கிழக்கே உள்ள ரோஸ் ஐலாண்டுன்ற லொக்கேஷனை காட்டி பிரிண்ட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த பைலட்டும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம அவங்களோட ஃப்ளைட் கம்ப்யூட்டர்ல இந்த ரோஸ் ஐலாண்ட் லொக்கேஷனை நோக்கி பறக்கிற மாதிரி டைரக்ஷன் செட் பண்ணி வச்சிருந்துருக்குறாங்க. ஆனா இவங்க யாருக்குமே தெரியல அந்த ரோஸ் ஐலாண்டில் பன்னெண்டாயிரம் அடி உயரத்துக்கு ஒரு எரிமலை இருக்குன்றது. ஒருவேளை ஏற்கனவே இந்த ரூட்ல பறந்த பைலட்டுங்கிட்ட இந்த ரூட் மேப்பை கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த தவறை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த பைலட்டுங்களுக்கு இதுதான் முதல் முறையா அண்டார்டிகாவுக்கு வரதுனால இந்த தவறை கண்டுபிடிக்க முடியலங்க. அதனால வேற வழியே இல்லாம எழுநூறு கிலோமீட்டர் வேகத்துல வந்த அந்த விமானம் அந்த எரிமலையில மோதி அங்கே விபத்துக்குள்ளாயிடுதுங்க. அந்த விமானத்துல இருந்த இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேருமே ஸ்பாட்லேயே இறந்துடுறாங்க. நீங்க இப்ப பாக்குற இந்த வீடியோ தாங்க அந்த விமானம் விபத்துக்குள்ளாகிறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ. ஒரு பயணி அவருடைய வீடியோ கேமரால எடுத்த வீடியோவை விபத்துக்கு அப்புறமா அந்த கேமராலேருந்து ரிகவர் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விபத்து நடந்த பகுதிக்கு அடுத்த நாளே மீட்பு குழுவினர் போயிட்டாங்க. அன்னையிலேருந்து பத்து நாளைக்குள்ள அங்க உள்ள அத்தனை பேருடைய உடல்களையும் நியூசிலாந்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதே நேரத்துல நியூசிலாந்துல உள்ள மக்கள் எல்லாருமே இந்த விபத்துக்கு அதிபர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும்னு போராட்டம்லாம் பண்ணாங்க. கடைசியில நியூசிலாந்து விமானத்துறையே இந்த விபத்துக்கு பொறுப்பேற்று அவங்களுடைய நேவிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல உள்ள சில பேரை டிஸ்மிஸ் பண்ணி சட்டப்படியான நடவடிக்கைலாம் எடுத்தாங்க.
இந்த விபத்துல இறந்த அத்தனை பேர் குடும்பத்துக்கும் ஒரு லட்சம் நியூசிலாந்து டாலர் வரைக்கும் நஷ்ட ஈடா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்த கடுமையான சட்டத்திட்டத்தினால இன்னைக்கு வரைக்கும் நியூசிலாந்து விமானத்துறையில எந்த ஒரு விமான விபத்தும் நடக்கவே இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான அல்லது கேள்விப்படாத விமானத்துறையில நடந்த சம்பவத்தோட சந்திப்போம்.